அமீரகத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு 10 GB இலவச டேட்டாவுடன் இலவச இ-சிம் வழங்கப்படும் என எத்திசலாட் அறிவித்துள்ளது. சர்வதேச பார்வையாளர்களின் விருப்பமான சுற்றுலா இலக்காக விளங்கும் அமீரகத்தில் இப்போது சுற்றுலா பயணிகளுக்கு 10 GB இலவச டேட்டாவுடன் இலவச இ-சிம் வழங்கப்படும் என அமீரகத்தின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு சேவை வழங்குநரான எத்திசலாட் அறிவித்துள்ளது. எனவே அமீரகத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் நாட்டில் தரையிறங்கியவுடன் QR குறியீட்டை ஸ்கேன் செய்வதன் மூலமாக முக அங்கீகார தொழில்நுட்பம் மூலமாக தடையின்றி இணைப்பதன் மூலம் எத்திசலாட்டால் அறிமுகப்படுத்தப்பட்ட இ-சிம்மை உடனடியாக ஆக்டிவ் செய்து கொள்ளலாம் என கூறியுள்ளது. இது தொடர்பாக தொலைத்தொடர்பு நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமீரகத்திற்கு வரும் சுற்றுலாவாசிகள் இமிகிரேஷனை கடந்து சென்றதும் தங்கள் ஃப்ரீ விசிட்டர் லைன் இ-சிம்மை செயல்படுத்தலாம் என்று கூறியுள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படும் இலவச இ-சிம் ஆனது 10 GB இலவச டேட்டாவுடன் வருகிறது, ஒரு நாளைக்கு செல்லுபடியாகும் என்றும் கூறியுள்ளது. இந்த சலுகையை பார்வையாளர்கள் அன்பு கூறியவர்களுடன் இணைவதையும் அத்தியாவசிய சேவைகளை உடனடியாக அணுகுவதையும் உறுதி செய்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.